அண்மை செய்தி, திரைப்பட நடிகர் rajesh திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திரைப்பட நடிகர் rajesh திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் நடிகர் rajesh காலமாகியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பல்வேறு படங்களில் கதாநாயகனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து வந்த நடிகர் rajesh குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் காலமானார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் நடிகர் rajesh இன் உயிர் பிரிந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், தற்போது நடிகர் rajesh காலமாகி இருக்கிறார், தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். நடிகர் rajesh தற்போது காலமாக இருக்கிறார். அவர் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் கோலோச்சி வந்த நடிகராக அறியப்பட்ட rajesh இன்று சற்று முன் காலமாக இருக்கிறார். இன்று காலையில் அவருக்கு திடீரென்று லோ பிபி ஏற்பட்டதாகவும் உடனடியாக வீட்டிலிருந்து அவர் தற்போது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் காலமாகிவிட்டதாகவும் அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழில் குறிப்பிடத்தக்க படமாக கூறப்படுவது என்னவென்றால் அந்த ஏழு நாட்கள் படம் இவரது நடிப்பு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படமாக அறியப்படுகிறது. பாக்யராஜ் இயக்கிய அந்த படத்தில் இவரது மருத்துவராக இவரது கதாபாத்திரம் மிகவும் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தண்ணீர் தண்ணீர், ரெட் உள்ளிட்ட படங்கள் அவர் நடித்திருக்கிறார். இன்று காலையில் திடீரென்று லோ பிபி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் கொண்டு செல்லும் வழியில் அவர் காலமாக இருக்கிறார். திரைப்படங்கள் மட்டுமின்றி தொலைக்காட்சி துறையிலும் அவர் தனது நிறைய நடித்திருக்கிறார் என்றும் நடித்திருக்கிறார். அவளது தொடர்கதை, அவள் போட்டகளும், அறை எண் முன்னூத்தி அஞ்சு கடவுள், ஆட்டோகிராஃப் படத்திலும் இவரது நடிப்பு மிகவும் ரசிகர்களுக்கு பேசப்பட்டது. தற்பொழுது இவர் இவரது உடலானது ராமாபுரத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு பொதுமக்கள் மற்றும் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு உறவினருக்கு அஞ்சலிக்காக அந்த உடல் வைக்கப்படுகிறது. இறுதிச் சடங்குகள் குறித்த அறிவிப்புகள் இன்று மாலைதான் தெரிய வரும் என்று கூறப்படுகிறது.
ஆனந்த், தற்போது நடிகர் rajesh உடல்நலக்குறைவு காலமாக காரணமாக காலமாகி இருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய உடல் ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படக்கூடிய அந்த எப்போது அடக்கம் செய்யப்பட இருக்கிறது, அது குறித்தான தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா?
அதாவது இன்று காலை தான் அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் காலமாக இருக்கிறார். தற்பொழுது அவர் உடலானது மருத்துவ மருத்துவமனையிலிருந்து அவர் வீட்டுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு இறுதிச் சடங்குகள் குறித்த அறிவிப்புகள் இது தான் அவர் தெரிய கேட்டு தெரியப்படும்.
அண்மை தகவல்களுக்கு நன்றி ஆனந்த். திரைப்பட நடிகர் rajesh திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். எழுபத்தைந்து வயதான நடிகர் ராஜேஷுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் காலமாகியிருக்கிறார். குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வழியிலேயே அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். மறைந்த நடிகர் ராஜேஷின் உடல் ராமாபுரத்தில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. அந்த ஏழு நாட்கள் அவள் ஒரு தொடர்கதை உள்ளிட்ட பல்வேறு படி படங்களில் நடிகர் rajesh நடித்திருக்கிறார். தற்போது எழுபத்தைந்து வயதாகும் rajesh உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகி இருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிகர் rajesh நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிகர் rajesh நடித்திருக்கிறார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக நடிகர் rajesh காலமாகி இருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. திரைப்பட நடிகர் rajesh திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகி இருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. அந்த ஏழு நாட்கள் தண்ணீர் தண்ணீர் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்திருக்கக்கூடிய rajesh குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கதாநாயகனாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் தன்னுடைய நடிப்பை திறம்பட வெளிப்படுத்திய நடிகர் rajesh குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே காலமாகியிருக்கிறார். மறைந்த நடிகர் ராஜேஷின் உடல் ராமாபுரத்தில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அங்கு பொதுமக்கள் மற்றும் திரையுலகினரின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. அந்த ஏழு நாட்கள் அவள் ஒரு தொடர்கதை உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடிகர் rajesh நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலாக அவர் நடித்திருக்கிறார். கதாநாயகனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர வேடங்களிலும் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார் நடிகர் rajesh. இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் காலமாகி இருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிகர் rajesh நடித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், தற்போது நடிகர் rajesh காலமாகி இருக்கிறார். தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேலாக கோலோச்சி வந்த நடிகர் rajesh இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமாக இருக்கிறார். அவரது மறைவு திரைத்துறையினர் மற்றும் ஒரு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
rajesh அவர்கள் வந்து கன்னி பருவ பருவத்திலே என்ற படத்தில் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பாக்கியராஜ் இயக்கிய அம்மைகளின் நாட்கள், விருமாண்டி உள்ளிட்ட படங்களையும் அவர்கள் நடித்திருக்கிறார். தமிழ் தமிழ் மலையாளம் உள்ளிட்ட மொழிகளை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் rajesh நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி சின்ன திரைத்துறையிலும் அவர் தனது அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். டப்பிங் கலைஞராகவும் இருந்துள்ள நடிகர் rajesh நடிகர் முரளிக்காக டும் டும் டும், நடிகர் மலையாள நடிகர் முரளிக்காக டும் டும் டும், மஜா, உள்ளம் கேட்குமே, பொய் சொல்ல போறோம் ஆகிய படங்களுக்கு டப்பிங் கொடுத்திருக்கிறார். எழுத்தாளராகவும் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவராகவும் நடிகர் rajesh இருந்துள்ளார். ஏற்கனவே மூச்சுத்திணறல் ஏற்ப இவருக்கு ஏற்பட்ட நிலையில் இன்று காலை உடல்நலம் காரணமாக அவர் காலமாக இருக்கிறார். மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே அவர் உடல் பிரிந்து விட்டதாக ஒரு உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆனந்த், மறைந்த நடிகர் ராஜேஷுடைய திரை பயணம் குறித்த தகவல்கள் பதிவு செய்யுங்கள்.
அதாவது கன்னி பருவத்தில் என்ற படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாக rajesh அதனைத் தொடர்ந்து நிறைய படங்களை நடித்திருக்கிறார். குறிப்பாக பதினெட்டு வயசுல அச்சமில்லை அச்சமில்லை, அருவாவேலு, அவளோடு தொடர்கதை, சின்ன ஞானத்தின் பாட்டு படித்து, ஒரு சொல் ஒரு கண்ணாடி உள்ளே ஆரம்ப காலத்தில் கதாநாயகனாகவும் அதன் பிறகு குணச்சித்திர நடிகராகவும் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்த நடிகர் rajesh இரு சமீப காலங்களில் அந்த அப்பா கதாபாத்திரம் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார். குறிப்பாக ஆட்டோகிராஃப் படத்தில் அவரது நடிப்பு பெரிதும் பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ரெட் அஜித் குமார் நடித்த ரெட் படத்திலும் ஒரு எழுத்தாளராகவும் பத்திரிகையாளராகவும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி சர்வம் சக்திமயம், சிறை, சித்து பிளஸ் டூ இப்படி நிறைய படங்களில் நூற்றுக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் தனது அருமையான நடிப்பை வெளிப்படுத்த நடிகர் rajesh இன்று காலை திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமாகிறார். எப்பொழுதும் அவர் தனது உடலை பேணி காப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டவராக இருந்தார் நடிகர் rajesh. நிறைய செய்தி சமூக வலைதள பேட்டிகளிலும் இது குறித்து நிறைய பேசியிருக்கிறார். ஆன்மீகம் தொடர்பாகவும் உடலை எப்படி வலிமையாக வைத்துக் கொள்வது தொடர்பாகவும் நிறைய கருத்துக்களை தெரிவித்து வருபவர் நடிகர் rajesh. இந்த நிலையில்தான் இன்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திடீரென அவர் காலமாகிறார். அவர் காலமான இந்த தகவல் ரசிகர்கள் மற்றும் பொது திரைத்துறையினர் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் cinema முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர்கள் படங்களை தொடர்ந்து அவர் மிகவும் நடித்திருக்கிறார். இவரது இழப்பு தமிழ் cinema வுக்கு ஈடு செய்ய முடியாததாக பார்க்கப்படுகிறது.
ஆனந்த், தற்போது நடிகர் ராஜேஷனுடைய உடல் தொடர்ந்து மருத்துவமனையில் தான் வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறதா? அது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது திடீரென இன்று காலை அவருக்கு குறைந்த லோ பிபி ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் பெரிய உடனடியாக அவரை அருகில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து அழைத்து செல்ல உறவினர்கள் முயன்றனர். அப்பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் திறந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து அவர் உடலானது அப்போது அவரது இல்லம் இருக்கும் இடமான ராமாபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது அவர் உடலானது ராமாபுரத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது.